பிரியமே ரூபவதியே, இது மாலை மயங்க நேரத்தில் வேசியின் ஆடை ஆபரணம் தரித்திருக்கிறாங்க. மற்றவர்களை இழுக்கத்தக்கதாய் வசீகரம் பண்ணத்தக்கதாய் அந்த ஆடை ஆபரணம். தந்திரமான ஸ்திரீ அவளுக்கு எதிர்பார்த்துக்கிறாள். அவள் என்ன செய்கிறா? அவளுடைய வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்குதுன்னா, வா விடிய காலம் மட்டும் சுகமாக இருப்போம், இன்பங்களால் பூரிப்போம். புருஷன் வீட்டில் இல்லை, தூரமாய் பயணப்பட்டு போனான். குறிப்பிட்ட நாளில் தான் வீட்டுக்கு வருவான். நல்லா புரிந்து கொள்ளுங்க. விசுவாசிகள் தனிமையில் இருக்கிற பொழுது ஏவாள் சர்பத்திரத்தில் பேசினதும் இந்த வேசி எதிர்பாளர் இடத்துல பேசுகிறதும் ஒருமித்து காணப்படுகிறது. தனித்து இருக்கிற ஜனங்களிடத்துல உங்களுக்கு என்ன பேச்சு? யோசிச்சு பாருங்க. தனிமையில் போய் பார்க்குறீங்களே யாரையாவது எதிர்ப்பாளரை, தனிமையாக ஒருத்தர்கிட்ட பேசணும் படுதா? இல்லை உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி அழைப்பு வருதா? தொலைபேசியில் யாரும் இல்லை, வாங்க பேசலாம், மனம் விட்டு பேசலாம். கடைசியில் எல்லாத்தையும் விட்டுருவீங்க நீங்கள். ரட்சிப்பை விட்டுருவீங்க, அபிஷேகத்தை விட்டுருவீங்க, கிருபையை விட்டுருவீங்க, வேத வசனத்தை விட்டுருவீங்க, தேவ ஆலயத்தினுடைய சமூகத்தை விட்டுருவீங்க. தேவாலயத்துக்கெல்லாம் வர முடியாது இதுக்குள்ளெல்லாம் போனால். இவ அடங்காதவ தான், வாயாடி தான். ஆனால் என்னை பார்த்தா அவள் அப்படியே கோழி குஞ்சா மாறிடுவா. ஒன்றும் இல்லையா, உன்னை பார்த்தா உனக்கு குருமா வச்சிருவாவோ. அவ கோழி குஞ்சா மாறுறாளா, உன்னை குருமா வச்சிருவாவோ. இவள் அநேகரை காயப்படுத்தி இருக்கிறா. 26 வசனம் சொல்லுகிறது, பலவான்கள் அநேகரை கொலை செய்தா, காயப்படுத்தி விழ பண்ணினா. அவள் வீடு பாதாளத்துக்கு போகும், மரண அறைகளுக்கு கொண்டு போய்விடும். உன் இருதயம் அவள் வழியில சாய வேண்டாம், அவள் பாதையில மயங்கி திரியாத. பிரியமே ரூபவதியே கேட்டுக்கொள்ளுங்க. பிராணனை வாங்கும் ஒரு குருவி தன் பிராணனை வாங்கும் கண்ணியை அறியாமல் போகிறத போல விழ தீவிரிக்கிறது போலும் அவளுக்கு பின்னே போனா அம்பு அவன் ஈரலை பிளந்தது. இதெல்லாம் கள்ள தொடர்பு. முதல்ல நல்ல தொடர்பாக தான் ஆரம்பிக்கும், நல்ல நட்பாக ஆரம்பிக்கும். அவள் புருஷன் கிடையாது, அவன் சும்மா சொல்கிறா ஃபாரின் போயிருக்கிறான், யூரின் போயிருக்கிறான்னு, எவனும் காணோம். இவன் வேசித்தனம் தொழிலாக பண்ணி கொண்டிருக்கான். எவன் இருப்பான்? ஒருத்தன் இருக்க மாட்டான் புருஷனா, பல பேர் இருப்பாங்க. யாரையும் தவறாக சொல்ல நினைக்க வேணாம், சபையை எச்சரிக்கிறேன். இந்த தனிமையானவர்களுக்கெல்லாம் தனிமையாக போயெல்லாம் ஊழியம் செய்யாதீங்க, அது அட்டுழியமாக மாறிடும். அதுக்கு செய்கிறவங்க இருக்கிறாங்க, சொல்லுங்க, டீமாக போய் பண்ணிட்டு வரலாம். அப்படியெல்லாம் வேணாம் வேணான்றுவாங்க. நீ தான் வேணும், ஏன்னா உன் மேலே தான் அபிஷேகம் இருக்குது. அதெல்லாம் உண்மைதான். தனிமையில் எப்படி இருக்கணும்? நீங்கள் அந்த இடத்துல இருந்து ஓடி வர பார்க்கணும். அப்படியே சிக்கினாலும் யோசேப்பை போல.